Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். லைட்னிங் தண்டரை பார்த்துருக்கீங்களா? எப்பவுமே இடி இடிக்கும் போது மேலே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் இடி இடிக்கும் போது நம்ம மரத்துக்கு கீழே நின்று பேசக்கூடாது, ஃபோன் பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. மரத்துக்கு கீழே முதல்ல உட்காரவே கூடாது, ஏன்னா ஈஸியாக பாஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க தண்டர் நம்ம மேலே. சரி, இந்த ஒரு பக்கம் இருந்தாலும் ball lightning ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இடி இடிக்கும் போது டேரெக்டாக அது நிலத்துல விழுகும், அது ரொம்ப ரேர் கேஸில். இல்லை ஏதோ ஒரு மனுஷங்க மேலே பாஞ்சிரும், அதுவும் நடந்திருக்கு, நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இதெல்லாம் தாண்டி அப்படி பாயும் போது அங்கே எந்த ஆப்ஜெக்ட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அந்த இடத்துல ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அது தண்டர் பாலாக உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க. தண்டர் பால் எப்படி இருக்குன்னா சாதாரணமாக ஒரு இடத்துல மட்டும் இருக்காது, அப்படியே அதோடைய ஃபோர்ஸுக்கு சுற்றிக்கிட்டே போகும். கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் நூற்றம்பது மீட்டர் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் அதுக்கு போக முடியுமோ அவ்வளோ டேரக்ஷனில் போகும், வித் விண்ட் பவரோட காத்தோட போகும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ரேர் கேஸில் மட்டும் தான் இந்த மாதிரிலாம் பார்த்துருக்காங்களாம். யோசிங்க, மின்னல் அப்படியே பந்தா சுத்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ட்ரெயினில் எப்பவுமே தண்டவாளம் போயிட்டே இருக்கும்போது பிரேக் அடிச்சா எப்படி ஸ்கிட் ஆகாம இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? பிரேக் அடிக்கும் போது ரொம்ப ஸ்லோ பண்ணி தான் அடிப்பாங்க. பட் இருந்தாலும் ஒரு சில தண்டவாளங்கள்லாம் வலுவலுன்னு இருக்கும். என்னதான் அந்த இடத்துலலாம் எண்ணெய் தடவி வச்சாலும் டெஃபினட்டாக ட்ரெயின் வழுக்காது. ரீசன் என்னன்னா, ட்ரெயினில் ஒரு தனி சிஸ்டம் இருக்கு. எப்படின்னா வீலுக்கு பக்கத்துலேயே ஒரு இடத்துல சாண்டை ஃபில் பண்ணுவாங்க. எப்பப்பெல்லாம் அவங்க பிரேக்கை வந்து சடனாக பிடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த டைமில் ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்கிற சாண்ட் ரிலீஸ் ஆகி அந்த வீலுக்கும் தண்டவாளத்துக்கும் இடையில ஒரு லேயராக ஃபார்ம் ஆயிரும். அதனால கிரிப் அந்த வீலுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ இந்த ஒரு மெத்தடை இப்போ வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்களா நிறைய ரயில்வேஸ். news பேப்பரை தவிர்க்க முடியாது, அன்றாட லைஃப்ல நம்ம கூட ஒன்றிணைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். என்னதான் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலனாலும் பஜ்ஜி நசுக்காவது யூஸ் பண்றோம். இப்படி news பேப்பரை நம்ம படிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு ரீசனா வில்லியம் இருந்திருக்காருன்றதுல சந்தேகமே கிடையாது. அவர் அந்த நியூஸ் பேப்பர் பிரிண்டிங் மிஷின் ஒரு தடவை வேலை செய்யல அப்படின்னு சொல்லி எட்டி உதைக்க போயிருக்காரு. உதைச்ச அடுத்த செகண்டே அவர் கால் அதுல மாட்டி அவர் கால் நிறைய சேதம் அடைஞ்சிருச்சு. உடனே ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணாங்க. வலி தாங்க முடியாம அவர் உயிரிழந்துட்டாரு. ஆனா அப்ப எல்லாருமே பேச வந்தது என்னன்னா, அவர் கண்டுபிடிச்சதுனால அவருக்கே இறப்பு அப்படின்ற மாதிரி பேசினாங்க. பட் என்னதான் சொன்னாலும் எப்பவுமே இந்த கர்மா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற விஷயத்த அதுல இருந்தா நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய பேருக்கு கொரட்டை விடுற பழக்கம் இருக்கு. ஆனா அசந்து தூங்கும் போது தான் கொரட்டை விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சயின்டிபிக்கலி இது எப்படி நடக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? எஸ், என்ன ஆகும்னா ரொம்ப ரிலாக்ஸா நீங்க தூங்கும் போது உங்களுடைய மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருமா. அப்போ உங்களுடைய த்ரோட் மசிலும் ரிலாக்ஸ் ஆயிடும். இப்போ நீங்க மேல் நோக்கி பார்த்து படுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த டைம்ல த்ரோட் மசில் ரிலாக்ஸ் ஆச்சுன்னா, கிரிப் எல்லாம் போச்சுன்னா உடனே நம்மளுடைய ஏர் சர்க்குலேட் ஆகுது இல்லையா, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், அங்க போய் லைட்டா பிளாக் ஆயிடும். ஸோ ஏர் வேஸ்ட்ல லைட்டா பிளாக் ஆகுறதுனால காத்து வெளியே போகும்போதும் வரும்போதும் அந்த இடத்துல சவுண்டு கிரியேட் ஆக ஆரம்பிக்குது. அதுதான் நம்ம வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் சவுண்டா வெளியே வருது. அதுதான் snoring, கொரட்டை. டைனோசர்ஸ் எல்லாம் ஜைகாண்டிக்கா நம்ம ஜுராசிக் பார்க் படத்துல பார்த்ததுக்கு அப்புறமா எப்பவுமே இந்த டைனோசர்ஸ் எல்லாம் பெருசா தான் இருக்கும் போல அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனா அவ்வளோ பெருசெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி சொல்றாங்க. டீரெக்ஸே எலிஃபண்டோடைய சைஸ்ல தான் இருக்கும். ஆனா அந்த படத்துல பயங்கர ஜைஜாண்டிக்கா காட்டியிருப்பாங்க.
ஆனால் அப்படி காட்டலன்னா நமக்கு அந்த அளவுக்கு பெரிய எஃபெக்ட் இருந்திருக்காது. மேபி அதனால் அப்படி காட்டியிருக்கலாம். ஆனால் டைனாசர்ஸ் உண்மையிலுமே அவ்வளோ பெருசெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. டீரெக்ஸ் மட்டும் இல்லை, வெலாசிராப்டர்ஸ் இந்த மாதிரி நிறைய டைனாசர்ஸ் எல்லாம் ஹியூமனுடைய சைஸை விட கொஞ்சம் தான் பெருசாக இருக்கும், பெரிய லெவலெல்லாம் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி ஜைஜாண்டிக்காக எடுக்கலன்னா ஜுராசிக் பார்க் நமக்கு பிடிச்சிருக்காதுல்ல. இப்படி டைனாசர்ஸ் எல்லாம் ஒவ்வொரு சைஸில் சொல்கிறாங்க. ஆனால் நிஜமாவே டைனாசருடைய எலும்பு கூடுலாம் நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சுவல் ரிசர்ச் என்னதான் சொல்லுது அப்படின்றதுல கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்க தான் செய்யுது. எனிவேஸ், இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சுவாரஸ்யமான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.